இந்த தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய அரசியலை கட்டியெழுப்பி தன்னாட்சி நிறுவிட ஒரு தலைவன் போராடுகிறான் என்றால், குடிச்சிக்கல், வரலாற்று சிக்கல், பல மோதல்கள் இருந்தாலும் கூட அடுத்த தலைமுறைக்கான அரசியல் நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சிக்கும் உங்களுக்கும் சில முர முரண்பாடுகள் ஏற்பட்டதுனால கட்சியை விட்டு வெளியே போயிருந்தீங்களா?
முரண் கட்சி முரண்பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை. இந்த கட்சியில இருந்து கொஞ்சம் வெளியில வந்தப்போ அவரை வந்து ஒரு ஒரு நான் ஒரு தத்துவம் கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் பார்க்குறேன். சாதிவாரி சமூக நீதியும் பஞ்சமர் நல மீட்புங்கிறது வந்து இந்த மண்ணுக்கான அரசியல். இந்த மண்ணில் இந்த நிலப்பரப்பில் மட்டும் ஏன் குடிவாரி மக்களுடைய எண்ணிக்கை என்ன என்பதை எடுப்பதற்கு தயக்கம் என்ன என்பதை நம்மளுடைய கேள்வி.
இங்க எடுக்கிறதுக்கான அதிகாரம் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு தானே சொல்றாங்க.
அப்புறம் ஏன் நிதிஷ்குமார் எப்படி எடுத்தாரா? இங்கே பெரும் சிக்கலாக இருக்கிறது வந்து சமூக முரண்பாடு, சாதிய திராவிடம் என்ற சொல் இந்த மண்ணை ஆளுவதற்கும் தமிழர்களை துண்டாடுவதற்கும் மாற்றுமொழி பேசுகிற மக்கள் அதிகாரத்தில் கோலைச்சுவதற்கான ஒரு தந்திர சொல். ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு கொலை, ஒவ்வொரு சண்டை சச்சரவுக்கு பின்னாடி சாதி மட்டும்தான். இடஒதுக்கீடு என்ற பேரில் வந்து தாழ்த்தப்பட்டவன், உயர்த்தப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன் மேலே கீழன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி.
அதுக்கு நம்ம ஆரியர்களை தானே நம்ம குறை சொல்லணும், திராவிடர்களை குறை சொல்லி எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்,
இந்த மேடைகள்ல குறிப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றீங்க.
ம்
அது குறிப்பா வந்து இசை வெள்ளாளர்களுக்கு எடுக்கணும் அப்படின்றது நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை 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 சகோதரா, ஒரு அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய கல்லூரிகள் முழுக்க வந்து இன்னைக்கு பஞ்சம நிலத்துல தான் இருக்குது.
பஞ்சமர் சிப்காட் தொழிற்சாலை முதற்கொண்டு
எல்லாமே இருக்குது இருக்குது எல்லாமே டேட்டாவோட பேசலாம்.
இப்போ அதை சார்ந்த சமூகத்துக்கான தலைவர்கள் ஏன் அதை பேச மறுத்திருக்கிறாங்க?
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி அப்படியே அடிமைப்படுத்துகிறது. எல்லாமே நம்மளை தவிர்த்து யார் இவங்க அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேருக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் குளோப் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் மீட்பு கழகம் நிறுவனர் திரு கரிகால பாண்டியன் அவர்கள். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நலம் நலம் தம்பி.
ஓகேண்ணா. இப்போ பதினாறு மூணு அந்த டேட்ல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பஞ்சம நில மீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற தலைப்புல ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் கூட வச்சிருக்காங்க. கண்டன ஆர்ப்பாட்டம்னு வச்சிருந்தாங்க.
பாருங்க,
அந்த மேடைகள்ல வந்து பல்வேறு கட்சி சார்ந்தவர்கள் அங்க பங்கு பெற்றிருந்தாங்க. அதுல உங்களையும் பார்க்க முடிஞ்சது. அதுக்கான காரணம் என்ன?
குறிப்பாக வந்து பார்த்துட்டோம்னா இந்த தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி தன்னாட்சி நிறுவிட ஒரு தலைவன் போராடுகிறான் என்றால் அவர் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய அத்தனை வல்லமையும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. குடிச்சிக்கல், வரலாற்று சிக்கல், பல மோதல்கள் இருந்தாலும் கூட அடுத்த தலைமுறைக்கான அரசியல் நாம் தமிழர் கட்சி. ஆரம்ப கட்டத்திலிருந்து தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து அந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். அதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வேட்பாளர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்.
ம்.
அப்புறம் அதற்கு கடந்து வந்த பாதைகளுக்கு அப்புறம் சின்ன சின்ன முரண்பாடுகள்,
நாம் தமிழர் கட்சிக்கும் உங்களுக்கும் சில முர முரண்பாடுகள் ஏற்பட்டதுனால கட்சியை விட்டு வெளியே போயிருந்தீங்களா?
முரண் கட்சி முரண்பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அந்த கட்சியில இருந்து கொஞ்சம் வெளியில் வந்தப்போ அண்ணனை எந்த இடத்துலையும் நான் விட்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் என்பது என்னுடைய அண்ணன் அல்ல. அவரை வந்து ஒரு ஒரு நான் ஒரு தத்துவம் கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் பார்க்குறேன். அதனால் இந்த இடத்துல விமர்சனம் பண்ண போகிறதில்ல. நாளை என்றுமும் அவரை விமர்சனம் பண்ணக்கூடிய நான் நபரும் அல்ல. அதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். அதே நேரத்தில் சாதிவாரி சமூக நீதியும் பஞ்சமர் நல மீட்புங்கிறது வந்து இந்த மண்ணுக்கான அரசியல். இப்போ காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், திராவிட கட்சிகள்லாம் அரசியலாக இருந்தாலும் தமிழ் தேசிய அரசியல் என்பது வாழ்வியல், தமிழர்களுடைய வாழ்வியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு மொழி வழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இங்கே பிழை நடக்குது. இந்த இடத்துல வந்து தமிழர் திராவிடர் என்பது ஒன்றுதான். அதனால் வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அப்போ பீகாரில் ஐயா நிதிஷ்குமார் அவர் வந்து அங்கே உள்ள தேசிய இனங்களை வந்து குடிவாரி கணக்கெடுக்கிறார். அது மாதிரி எல்லா தேசிய இனங்கள் எடுக்கும் பொழுது இந்த மண்ணில் இந்த நிலப்பரப்பில் மட்டும் ஏன் குடிவாரி மக்களுடைய எண்ணிக்கை என்ன என்பதை எடுப்பதற்கு தயக்கம் என்ன என்பதே நம்மளுடைய கேள்வி.
அது இங்க எடுக்கிறதுக்கான அதிகாரம் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு தானே சொல்றாங்க.
அப்புறம் ஏன் நிதிஷ்குமார் எப்படி எடுத்தாரா? மத்திய அரசு சொல்லுது, மாநில அந்தந்த மாநிலத்தில் உள்ள அரசுகள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுத்து கொள்ளலாம் என்று சொன்ன பிறகும் இதை வந்து எடுத்து அறிவிக்கிறதுல என்ன தயக்கம் இருக்கு?
அப்படி எடுத்தா மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும்தான் எடுக்கலாம், சாதியவாதி சாதிய கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து என்ன ஒரு இந்த மண்ணுக்கான ஒரு சாபக்கேடு என்னன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, பெரும்பான்மையான சமூகங்களை சிறுபான்மை மக்கள் வந்து ஆளுகின்ற ஒரு அவல நிலை இங்கே இருக்குது. அப்போ இங்கே பெரும் சிக்கலாக இருக்கிறது வந்து சமூக முரண்பாடு, சாதிய சிக்கல் தென் தமிழகத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இன்றைக்கி அந்த தன்னின பகையெல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போ திராவிடம் என்பது ஏதோ ஒரு அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு காலத்திற்கு முன்பாக வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு சொல்லாடல் அல்ல. இது தமிழர்களுடைய வீழ்ச்சிக்கும் திராவிடத்திற்கும் வந்து ஒரு வேர் இருக்குது. அது பரிணாம வளர்ச்சியில் எண்ணூறு ஆண்டு காலம் இந்த மண்ணில் தமிழர்கள் வீழ்ந்து எண்ணூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அப்போ வெவ்வேறு காலகட்டத்திலும் வெவ்வேறு பெயர்களில் இன்றைக்கி திராவிடமாக நிற்கிது. அப்போ திராவிடம் என்ற சொல் இந்த மண்ணை ஆளுவதற்கும் தமிழர்களை துண்டாடுவதற்கும் மாற்றுமொழி பேசுகிற மக்கள் அதிகாரத்தில் கோலைச்சுவதற்கான ஒரு தந்திர சொல்.
ஒரு ஆயுதம்.
இப்போ அண்ணன் சொல்றீங்க தன்னின பகை வந்து இந்த இனத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஆஹ் குறிப்பிட்ட காலத்துல வந்து வேங்கைவயல் பிரச்சனை, நம்ம வந்து புல்லட் ஓட்டிட்டு போனா கையை வெட்டுறது, கபடியில ஜெயிச்சா கையை வெட்டுறது, ஆளை வெட்டுறது, நல்லா படிச்சா போயிட்டு வீடு தேடி வெட்டுறது அப்படின்றது தன்னினை பகைக்குள்ளதானே தமிழர்கள் இன்னும் சிக்கி கொண்டு இருக்கிறாங்க.
இல்லை, தன்னின பகை இருக்குதுங்கிறேன். இல்லை, ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு கொலை, ஒவ்வொரு சண்டை சச்சரவுக்கு பின்னாடி சாதி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட முடியாது. அதற்கு பின்பாக வந்து பெரும் அரசியல்களும் இருக்குது. அதை நம்ம கையில் எடுத்துக்கணும். இப்போ என்னென்னா, அன்னைக்கு இந்த நிலத்தோட சாவக்கேடு என்னென்னா, நம்ம ரெண்டு பேரும் முதல் முதல்ல சந்திக்கிறோம் அப்படின்னா இவர் என்ன சாதி, அவர் என்ன சாதி.
இல்ல அது தமிழ் குடிகளுக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கா, இல்ல இது திராவிடர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த பழக்கம் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, குடிவழி மரபு என்பது வேற. அதாவது வந்து தொல்காப்பியத்தில் நான்கு திணைகள் சொல்லப்பட்டிருக்கு. நான்கு திணைகளில் வந்து ஏனோர் மருகினும் எண்ணும் காலை ஆனா வகையை திணைநிலை பெயரங்கிற தொல்காப்பியர் வந்து அந்தந்த நிலத்திற்கு ஏற்ப தலைமக்கள், குடிமக்கள், அந்த நிலத்திற்கான இறைவன், அந்த நிலத்திற்கான பூ, பொழுது, இசை, யா இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலத்திற்கான வாழ்வியல் அன்றே சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வழி மரபு சாதி வழி மரபாக என்று கட்டமைக்கப்பட்டது. தொழில் வழி மரபு அது சாதி வழி மரபாக என்று பார்க்கப்படுகிறது.
குழவர்களா இருந்தா அந்த பானை செய்யறவங்க குழவர்கள், மீன் பிடிக்கிறவங்க மீனவர்கள்.
செம்மான் செம்மான் குயவன் கொல்லன் கொத்தன் கண்ணன் தட்டச்சன் கைக்கோளன் பூக்காரன் கிணையன் பாணான் பண்டாரம் இதெல்லாம் வந்து துணை சமூகங்கள்.
ம்.
இந்த சமூகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒரு தொழில் இருக்கும்.
ம்.
இப்போ குறவர்களா அவர்கள் வேட்டையாடுவாங்க, இடையர்களா ஆடு மேய்ப்பாங்க, மருத நிலத்தில் உள்ள மல்லர்களா அவங்க வந்து விவசாயம் பண்ண பயிர் தொழில் பண்ணுவாங்க, பரதவர்களா கடல் கடந்து மீன் பிடிக்கிறது. இப்படி ஒரு தொழில் மரபு. இது பின்னாளில் வந்து தமிழ் சமூகங்கள் துண்டாடப்பட்டு பட்டி, அதாவது வந்து இடஒதுக்கீடு என்ற பேரில் வந்து தாழ்த்தப்பட்டவன், உயர்த்தப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன், மேலே கீழன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி.
அதுக்கு நம்ம ஆரியர்களை தானே நம்ம குறை சொல்லணும், திராவிடர்களை குறை சொல்லி எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆரியங்கிறதே வந்து இவங்க கட்டமைக்கப்பட்ட பொய். அது ஒரு திரைப்படத்திற்கு ஒரு எப்போ ஒரு ஹீரோ இருக்கிறான்னா ஒரு வில்லன் வேணும், அதுக்கு தான் இவங்க செஞ்சதுக்கு ஆரியம்.
ம்.
அங்கே பார் ஆரியப்பை, அங்கே போய் ஆரிய பூதம், அவர்கள் தான் வந்தார்கள்.
ம். ம்.
நான் அவர்கள் தான் வந்து கருவறைகளை உடலைன்னா முதல்ல தமிழர்கள்ட்ட இருந்து கோயிலிருந்து வெளியேற்றினது யார்? அவர்கள் மீது வந்து இவர்கள் ஆரியம் மீது முழுக்க முழுக்க வந்து அவர்கள் மேலே வந்து இல்லாத விவாதங்களை தள்ளி முழுக்க முழுக்க இன்றைக்கி ஆரியர்தே இன்றைக்கி எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு அந்த நிலப்பரப்பு முழுக்க யார்கிட்ட இருக்குது? இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற வணிகங்கள் வணிகங்கள் முழுக்க யார்கிட்ட இருக்குது? தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், அதை தவிர்த்து தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், தென்னார்காடு, வடார்காடு, அதை தொடர்ந்து திருவண்ணாமலை, டெல்டா மாவட்டங்களில் உள்ள பெரும் நகரங்களில் வணிகம்ல யார்? ஆரியன்னா ஆரியன்ட்ட தானே இருக்கணும். இது முழுக்க முழுக்க வந்து ஒருத்தனை வில்லனா காட்டணும், இவனை ஆளணும், அதுக்கு ஆயுதம் திராவிடம். இவங்க கட்டமைக்கப்பட்ட சொல்லு இது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இது வந்து உடஞ்சிருச்சு. ஏன்னா என்னைக்கு வந்து சுதந்திர தமிழீழ தேசிய அரசியலை ஈழத்தில் வந்து தனி ஈழத்திற்காக போராடிய விடுதலை புலிகளை வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்தியா தலைமையில் அடித்து ஒழித்து அவர்களை சுக்குநூறாக பறந்து கிடக்கும் பா பறந்து கிடக்கும் பூமி பந்து முழுவதும் வந்து விரட்டி அடிக்கப்பட்டார்களோ, அவர்கள் சிதைக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு வந்த அரசியல் தான் திராவிடன் என்பவன் யார், தமிழர் என்பவன் யார் என்கிற கேள்வி உருவானது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம்
அதற்கு பிறகுதான் அதற்கு பிறகுதான் அப்போ தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து வீதி வீதியாக கிராமம் கிராமமாக குக்கிராம குக்கிராமங்களுக்கு சென்று கொண்டு போய் அவரை வந்து அடையாளப்படுத்துது நாம் தமிழர் கட்சி சீமான் தான்.
சேர்த்த பங்குக்கு சீமானுக்கு இருக்கு.
மிச்சவங்க பேசலாம், அவரை பற்றி அரசியல் பண்ணியிருக்கலாம். கிராமம் கிராமம் குக்கிராமங்களுக்கு கொண்டு போனது அவர் தான்.
இல்ல, அந்த மேடைகள்ல குறிப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றீங்க.
ம்
அது குறிப்பா வந்து இசை வெள்ளாளர்களுக்கு எடுக்கணும் அப்படின்றது நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை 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 சகோதரா, அவர் நல்லா புரிஞ்சுக்குங்க. வட மாவட்டங்களில் வந்து பெரும்பான்மையான சமூகமாக உள்ளது பறையர் குடிகள், வன்னியர் குடிகள் இருக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் வந்து பெரும்பான்மையான குடிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மறவர் சமூகம் இருக்குது, மள்ளர் சமூகம் இருக்குது. அதே நேரத்தில் அகமுடையார் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் அகமுடையார் இருக்கிறாங்க. கோணார்கள் பறந்து இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தென் மேற்கு மாவட்டங்களில் வந்து கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த வேளாளர்கள் கவுண்டர்கள் இருக்காங்க. இப்போ அதோட துணை சமூகங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கான எண்ணிக்கையை ஏன் கேட்குறோம் அப்படின்னா வந்து அள்ளி கொடுக்காத அளந்து கொடு, எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு அப்படிங்கிறது நம்ம எவ்வளவோ அதை எண்ணி வந்து அவர்களுக்கான பங்கீட்டு, இடப்பங்கீடு, அதை வந்து இவ்வளோதான் இருக்கிறோம்னு சொல்கிறதுல இதில் என்ன இருக்குது அரசுக்கு?
ம். இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா சமூக நீதி ஆட்சி இது எல்லாமா எல்லாருக்குமான ஆட்சின்னு தானே சொல்றாங்க.
இல்லை, சமூக நீதி ஆட்சி அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா தமிழ் வழி கல்வி இருக்கா? தமிழ் வழக்காடு மொழியும் இல்லை, தமிழ் வழிபாட்டு மொழியும் இல்லை. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்கங்க இந்த திராவிட கட்சிகள் ஏன் வந்து இசைவாளர்களை நீங்கள் எடுங்க அப்படின்னா, அப்போ அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண், அதாவது மலையாள தேசத்தில் மலையாளிகள் அதிகாரத்தில் இருக்கும்போது, கன்னட தேசத்தில் கன்னடர்கள் அதிகாரிக்கும் அதிகாரத்தில் இருக்கும்போது, தெலுங்கு தேசத்தில் தெலுங்கர்கள் அதிகாரத்தில் இருக்கும்பொழுது, தமிழர்கள் யாருன்னா பெரும்பான்மை சமூகங்கள் யார் அப்படின்னா அந்த தமிழ் தா தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் இவர்கள் தான் தெரிஞ்சால் அந்த பிரச்சனைகள் வரும். இசைவேளாளர் நல்லா பார்த்தா பத்தாயிரம் பேர் இருக்க மாட்டாங்க. அந்த சமூகம் இன்னைக்கு பாரம்ப பாரம்பரியம் பாரம்பரியமாக இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா வந்து இங்கே யார் மூடர்கள்? யார்? தமிழர்கள் தான் இங்கே தன்னின பகையால் முட்டி மோதியதன் விளைவு தான் இன்றைக்கி அவர்கள் அதிகாரத்தில் இருப்பதற்கு காரணம். ஏன் ஐயா கருணாநிதிக்கு அப்புறம் வந்து துணை முதல்வர் ஐயா ஸ்டாலின், ஐயா ஸ்டாலினுக்கு அப்புறம் துணை முதல்வர் யார்? ஐயா உதயநிதி. ஏன் ஒரு தமிழ் சமூகம் இத்தனை பெரும்பான்மை சமூகங்கள் இருக்குல்ல, ஒரு சமூகத்தோட தலைவனுக்கு ஒரு சீட்டு இருக்கிற த சாதி சமூக தலைவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, எத்தனை பேர் எத்தனை சீட்டு வாங்கினா? ம் அப்போ முடிவெடுக்கிற இடம் எனக்கு வேணும். ஏன் அப்படின்னு கேட்குறோம்னா வந்து நான் தான் முடிவெடுக்கணும். அந்தந்த தேசிய இனங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது நான் முடிவெடுக்கிற இடத்துக்கு நான் தான் வருவேங்கிறது வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கால சூழல் இதுதான். நம்ம அதைத்தான் நம்ம கேட்குறோம். அது அப்போ இதில் வந்து முரண்படுறதுக்கு என்ன இருக்குது? ம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர், பன்னெண்டு லட்சம் ஏக்கரை வந்து அதாவது கடல் கடந்து வந்த வெள்ளைக்காரன் பட்டியல் பிரிவில் உள்ள மக்கள் அவர்கள் ஆடு மாடு மேய்ப்பதற்கும் உழுது விவசாயம் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தை வந்து நம்ம தான் தமிழர்கள், நம்மளை தான் திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட கூட்டம் அப்படியே அந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கரை வந்து தனக்கானதாக வந்து பதிவு பண்ணிட்டானா, பட்டா போட்டு சிட்டா போட்டு அடங்கலை வச்சு வந்து அது உரிமை கொண்டாடினாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கீழ்த்தரமான செயல் இந்த செயல்.
இல்ல, இது இது பஞ்சமர்களுக்கான, அதாவது பறையர்களுக்கான கொடுக்கப்பட்ட நிலம் தான் இந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கரும். ஆனா வந்து அந்த நிலம் கொடுக்கும் பொழுது வந்து குத்தகைக்கோ இல்ல அடமானத்துக்கோ இல்ல விற்கவோ வாங்கவோ, அப்படி நீங்க விற்கணும் அப்படின்னா எந்த சமூகத்துல இருக்கிறாங்களோ அதே சமூகத்துல விற்றா மட்டும்தான் அது நம் அது செல்லுபடியாகும். மற்ற சமூகத்துல விற்றா செல்லுபடியாகாது அப்படின்றது உச்சநீதிமன்றத்துக்கான தீர்ப்பே வந்திருக்கு. அப்படி இருந்தும் வந்து எப்படி அந்த நிலங்கள் வாங்கப்பட்டிருக்கு, எப்படி விற்கப்பட்டிருக்கு?
அதுதான் என்ன சொல்கிறோம், அதிகாரத்தில் உள்ளது திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருக்குது.
பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளைக்காரன் கொடுக்கப்பட்டது. பன்னெண்டு லட்சம் ஏக்கரும் இவ்வளோதான் இந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு அவங்க ஏன் வெள்ளை அறிக்கையாக காட்ட சொல்ல முடியாது? காட்டலாம்ல. இத்தனை லட்சம் ஏக்கரை க கருப்பனோ சுப்பனோ மாடசாமியோ முருகனோ யாரோ எல்லார்ட்டையும் அந்த இந்த இடங்கள் இருக்குங்கன்னு காட்ட சொல்லுவோம். அப்போ இன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பீடமாக உள்ள அண் அண்ணா அறிவாலயம் அதுவே பஞ்சம நிலத்தில் தானே இருக்குது.
ம்.
அதுவே இருக்குங்க. எத்தனை கலைக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், இது போன்ற எண்ணற்ற பொறியியல் கல்லூரிகள். இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய கல்லூரிகள் முழுக்க வந்து இன்னைக்கு பஞ்சம நிலத்தில் தான் இருக்குது.
பஞ்சமர் நிலம். சிப்காட் தொழிற்சாலை முதல் ம்.
எல்லாமே இருக்குது இருக்குது எல்லாமே டேட்டாவோட பேசலாம். இது துரோகம், இந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம்.
அப்போ அதை சார்ந்த சமூகத்துக்கான தலைவர்கள் ஏன் அதை பேச மறுத்திருக்கிறாங்க?
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி அப்படியே அடிமைப்படுத்திக்கிறது. அஞ்சு வருஷத்துக்கு வந்து அவங்க பேசக்கூடாது, அவங்களே சால்ரா அடிக்கணும். இவங்க கொடுக்குறது வந்து இன்றைக்கி காங்கிரஸ் இன்றைக்கி தமிழகத்தில் பெரும்பான்மையாக கட்டமைக்கப்பட்ட இயக்கங்களில் வந்து பெரிய இயக்கமானது விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில் உள்ள ஆட்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்க மாட்டாங்க தமிழ்நாடு முழுக்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதி பங்கீடு எவ்வளவு காங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு, காங்கிரஸுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதி பங்கீடு எவ்வளோன்னு பாருங்கள். எல்லாமே நம்மளை தவிர்த்து யார் இவங்க அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேருக்கு ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு. இதே தான் தென் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களையும் இதே தான், இதே போக்கு தான் நீடிக்கிறது.
ம். இப்போ பஞ்சம நிலத்துக்கு வாங்கி கொடுத்த முக்கியமான ஒரு பங்குன்னா அது இரட்டைமலை சீனிவாசனுக்கும் அயோத்திதாச பண்டிதருக்கும் தான் அது முழு உரிமை இருக்கு. ஆனா எந்த அது எந்த சமூகம் சொந்த சமூகமே அதுவே முன்னிறுத்தி அவர்களை போராட மாட்டேங்குதே, அதுக்கான
அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க, திராவிடத்தினுடைய கத்துக்குட்டி தலித்தியம். அந்த தலித்தியத்தினுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னின பகையை உருவாக்குவது, தமிழர்களுக்கான வாழ்வியல் அல்ல. அயோத்திதாச பண்டிதருடைய பகுத்தறிவு, அவரோட பகுத்தறிவு தாங்க இன்றைக்கி பெரியார் பேசிக்கிட்டு இருக்கிறது, அவரை ஜெராக்ஸ் எடுக்கிறது. அயோத்திதாச பண்டிதருடைய நூல்களை பூரா வந்து படித்து பாருங்கள், இந்த மண்ணுக்கான அத்தனை பகுத்தறிவு அங்கே இருக்கும். அந்த திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் அவருடைய நூலில் பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு தான் பெரியாரே உள்ள எடுக்கிறாரு. அவர் வாழ்வியல் வரலாற்றோடு பேசினது. இவர் பூரா தமிழர்களுக்கு பூரா அடையாளப்படுத்தி அந்த இடத்துல ஒட்டு மொத்தமாக பெரியாரோடைய சிந்தனை என்பது எதுவுமே கிடையாது.
ஏன் இப்ப தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து பெரியார் தான் வந்து பார்ப்பனத்தை எதிர்த்திருக்காரு, பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய காப்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருப்ப, அதற்கு காரணம் என்ன?
பாயம் ப அவர் பார்ப்பானதான் எதிர்த்தார் அப்படின்னா ஏன் ராஜாஜியோட வந்து நட்பாக இருந்தார்? மணியம்மையை திருமணம் பண்ணும்போது நீங்கள் தான் வந்து எங்களை திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு ஏன் கூப்பிட்டாரு? முழுக்க முழுக்க பொய், முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பு, அவரை இந்தியை வந்து கைவிட்டதும் இருக்குது.
ம்.
இந்த மண்ணுக்கான குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தத்துவம் தாங்க அந்த இன்னைக்கு வந்து பெரும்பான்மையான சமூகங்கள் வந்து வடக்கு உள்ள பறையர் குடிகளும் வன்னியர்களும் ஒன்று ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா, அதே மாதிரி தென் தமிழகத்தில் இப்போ இருக்கிற மறவர்களும் மல்லர்களும் ஒரே புள்ளியில் வந்து நின்றுட்டாங்கன்னா, இங்கே அரசியல் என்ன இருக்குது? யாருக்கு என்ன வேலை இருக்குது? அப்போ யார் கட்டமைக்கிறதுக்கான இந்த இந்த கால சூழலை உருவாக்குனது யார்? திராவிட கட்சிகள் தாங்க. திராவிட கட்சிகள். ஒவ்வொரு சண்டை, ஒவ்வொரு கொலை, ஒவ்வொரு கற்பழிப்புக்கு பின்னாடியே வந்து மது இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு சாராயம் வித்தாத்தையும் அரசை நடத்த முடி முடியுங்கிற ஒரு கால சூழ்நிலை உருவாக்குனது யார்?
இல்ல அவரு நான் ஒரு அப்பனாக சொல்கிறேன், நீங்க வந்து போதையின் பாதையில நடக்காதீங்க. நீங்க அப்படி நடந்தீங்கன்னா எனக்கு மனம் ரொம்ப வருந்துது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாருல்ல.
இல்லை, அவரே நினச்சா கடையை அடைச்சிடலாம்ல, இழுத்து பூட்டிடலாம்ல.
ம்.
அந்த அம்மா கனிமொழி அவர்கள் வந்து இந்திய பெருந்தேசத்திலே அதிகமாக விதவைகள் உள்ளது வந்து இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் கடையை மூடுவோம்னு அவங்களோட அறிக்கை இருக்குது. அதெல்லாம் வந்து யார் நடைமுறைப்படுத்தினா? யார் நடை இன்னைக்கு ஒரு லட்சம் கோடி ஊழல் சாராய கடையில்.
ம்.
ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, பத்து ரூபாயிலேருந்து நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபா.
அது வந்து மத்திய அரசனுடைய திட்டம் வந்து இது இது பழிவாங்குற நோக்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஊழல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
இல்லை, ஊழல் இல்லை அப்படின்னா வந்து எதற்காக வந்து இன்னைக்கு ஒரு லட்சம் கோடி, நாளைக்கு பத்தாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, நாளைக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு போயிடும். இது முழுக்க முழுக்க அரசுக்கு தெரியுங்க, அரசுக்கு தெரியும். இன்றைக்கி எண்பது விழுக்காடு இளைஞர்கள் வந்து சாராயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கான். திருமணம் பண்ணாலும் அவனுக்கு குழந்தை பிறக்காது, மலடாகி போய் நிற்கிறான். இன்றைக்கி இந்த நிலம் மனிதன் வாழ தகுதியற்ற நிலமாக மாறிடுச்சு. சாப்பிட்ற உணவு நஞ்சாயிருச்சு, குடிக்கிற தண்ணி நஞ்சாயிருச்சு. இன்றைக்கி என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். பெரும் கோடீஸ்வரன் கொளுத்த பணக்காரனாக இருக்கான், கொளுத்த கோடீஸ்வரனாக இருக்கான், ஏழை ஏழையாத்தான் இருக்கான். உங்கள் பகுதியில் வந்து இன்றைக்கி இவ்வளவு அரசியல் பேசியிருந்த திராவிட கட்சிகள் வந்து இவங்க பயிர் தொழில் விவசாயத்திற்காக என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மாணவர்களுக்காக என்ன முன்னெடுப்பு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க? இப்போ எல்லா பகுதியிலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கஞ்சாவும் சாராயமும் தலை விரித்து ஆடுது. அதுக்கு இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் சாராயம் குடிக்காத எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது, நீ அப்பா மாதிரி நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறாரு. ஏன் அப்பாவுக்கு தன் புள்ள வந்து குடிச்சு நாசமாக போகிறாங்கிறது தெரியாதா? அந்த கடையை அட அடைக்க முடியாதா? ஏன்னா அதை நான் அதை வந்து திறந்து வச்சாதே வந்து நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை நடத்த முடியுங்கிற கால சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு.
இல்ல ஆட்சி அதிகாரத்தை நடத்துறத விட அதுல வருமானம் தான் நமக்கு முக்கியம். வருமானம் இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசு நடத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு வருமானம் வந்து அதுல இருந்து தானே வருது.
ஆமாங்க, அதுக்காக என்ன செய்ய முடியும்? அதுக்காக வந்து விஷம் குடித்தாலும் போதை தான் ஏறும். அதுக்காக குடிச்சு செத்துற முடியுமா? நம்ம குடிச்சு செத்துற முடியுமா?
இது நாளைக்கே தமிழ் தேசிய ஆட்சி அமைஞ்சா இதை சாத்தியப்படுத்த முடியுமா?
இல்லை, வருமானம் அதாவது இந்தியாவிலே அதிக வருமானம் வர்றது தமிழ்நாட்டில் தான். இங்கே என்ன என்ன வளம் இல்லை சொல்லுங்கள் பார்ப்போம். மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், எல்லா வளமும் இருக்குது. இந்த இடத்துல என்ன இல்லை?
இவங்க எதுலேயுமே கவனம் செலுத்துறதில்ல. அப்போ வந்து எளிமையான முறையில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாராய கடையில் தான் கிடைக்கும். சாதாரண ஒரு கோட்டரில் முப்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? சாராய ஆலையை நடத்துறது யார்? ஆளுங்கட்சி தாங்க நடத்துது.
ம்.
அது தெரியாதா எல்லாருக்கும்? பல முறை நம்ம பதிவு பண்ணிட்டோம். அதாவது வந்து சமூகங்கள் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை கட்டி எழுப்பி அதிகாரத்தில் இருக்கும்போது எதிர்கால தலைமுறையினுடைய வாழ்க்கையை வந்து சிந்திச்சு அரசியல் படுத்தணுமே தவிர வந்து சமகாலத்தில் வந்து இருக்கிறத சுரண்டி உண்டு கொளுத்து மலை வளம் ம காட்டு வளம் எல்லாத்தையும் சோழியை முடிச்சுட்டு மலட்டு நிலமாக்கினா அது எப்படி இந்த அரசியல் சாத்தியமாகும் சொல்லுங்க பார்ப்போம் நீங்கள். அதனாலத்தே நம்ம என்ன சொல்கிறோம், நான் யார், நான் எவ்வளவு இருக்கிறேன், நீ எவ்வளவு இருக்கிற, நீ சொல்லு எடு. இந்த மண்ணை ஆளுகின்றவர் வந்து மாற்றுமொழி பேசுகிற தலைவர்கள் தான் நீ ஆள்ற. அப்போ நான் யாருங்கிறது தெரியணும். அப்போ நான் இவ்வளவு இத்தனை குடிகள் வந்து இத்தனை கோடி பேர் இருக்கிறேன் அப்படின்னா வந்து என்னடா அப்போ யாரா அப்போ இப்போ வன்னியர்களும் பறையர்களும் மல்லர்களும் மறவர்களும் நாடார்களும் கோணார்களும் செட்டியர்களும் கணக்கெடுக்கும் பொழுது வந்து இசைவாளர்கள் எடுக்கணும்ல. அப்போ வெறும் ஐயாயிரம் பேர் கொண்ட கூட்டம் ஐம்பது அறுபது வருஷமாக அந்த நிலத்தில் ஆள்றேன் அப்படின்னா வந்து தவறு யார் மேலே இருக்குது? இது திட்டமிட்ட சதிங்க, இதை உடைக்கணும் நம்ம. ம்
இப்போ தமிழ் தேசிய தலைவர்கள்லாம் ஒன்று கூடியிருக்கீங்க.
ம்
இப்போ வருங்காலத்துல வந்து இந்த தமிழ் தேசிய தலைவர்கள் வந்து ஆதித்தமிழர் விடுதலை இல்லை என்றில் மீதி தமிழர் விடுதலை இல்லை அப்படின்னு சொல்லி தான் உங்களுடைய கோட்பாடே இருக்கு. அப்படி வருங்காலத்துல ஒரு தாழ்த்தப்பட்டவர் அல்லது பறையக்குடி இல்ல குறவர் குடியிலிருந்து யாரையாவது முதல்வர் ஆக்க முடியுமா உங்களால?
இல்லை, அதாவது இதுலெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிலாம் வந்து உண்மையாக உறுதியாக நிற்கிது, புரியுங்களா? இந்த ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது பாதி தமிழர் மீதி தமிழர் விடுதலை வெல்லாதுன்னு அந்த முழக்கத்தை முன் வச்சது யார்? தலைவன் தானே. அப்போ வந்து இன்னைக்கு வந்து பெரும்பான்மை சமூகத்திற்கு மட்டும் அதிகாரம் இருக்கும் பொழுது சலவை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள், மருத்துவர்கள், குயவர்கள், இது போன்ற எளிமையான சமூகத்திற்கும் வந்து வ தொகுதிகளை கொடுத்து நிற்க வைத்தது, அழகு பார்த்தது நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் இது போன்ற கோரிக்கையெல்லாம் வந்து கடந்து போல நாம் என்ன பேசுகிறோமோ அதை நடைமுறைப்படுத்துகிறது நாம் நாம் தமிழர் கட்சி. அதே உண்மை. காலம் தீர்மானிக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி சகோதரா.